ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம்னா ட்ரூமேன் ஷோ அப்படின்ற ஒரு சூப்பரான மூவியை தான் பார்க்க போறோம். ஏமாற்றம் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில வருவது என்பது தடுக்க முடியாத ஒரு நிகழ்வு. இந்த ஏமாற்றத்தை யாரு வேணாலும் தரலாம். அது நண்பனா இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளா கூட இருக்கலாம். ஆமாங்க, அப்படிப்பட்ட ஏமாற்றத்தை தான் இந்த படத்தோட ஹீரோ அனுபவிக்கிறாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் ஏமாத்தலைங்க, ஒரு ஊரே அவரை ஏமாத்துது. யாரு பொய் சொல்லி ஏமாத்தினாலும் அந்த வலி பெருசா இருக்காது. ஆனா கட்டுன மனைவியும் ஒரு பொய்யான உறவு தெரிஞ்ச பிறகு அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து இவர் விலகி போறாரா இல்ல அங்கேயே இருக்கிறாரா அப்படின்றது தான் அந்த படத்தோட கதையே. சரி வாங்க மூவிக்குள்ள போலாம். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு உங்க பொன்னான ஆதரவை கொடுத்துட்டு போங்க கைஸ். நான் தான் உங்கள் இனிய நண்பன் ஸ்ரீனா. இது உங்கள் எஸ்வரம் சி. படத்தோட ஆரம்பத்திலே கிறிஸ்டோபர் அப்படின்ற ஒருத்தர் ரியாலிட்டி ஷோவை பத்தி மக்கள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்காரு. நீங்க இந்த உலகத்துல எவ்வளவு ரியாலிட்டி ஷோவை பார்த்திருப்பீங்க, அதுல எல்லாம் ரியாலிட்டின்னு சொல்லிட்டு நடிக்க தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா நம்ம நடத்துற அந்த ட்ரூமன் ஷோ அப்படி ஒன்னும் கிடையாது. ஒருத்தன் பிறந்ததுல இருந்தே தான் ஒரு ரியாலிட்டி ஷோல இருக்கிறோம் என்பது தெரியாம அவனை சுத்தி எல்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்றவனுடைய வாழ்க்கை தான் இந்த ட்ரூமன் ஷோ அப்படின்னு சொல்ல அந்த சீனை கட் பண்ணி மேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகையை தான் காமிக்கிறாங்க. நான் இந்த ஷோல ட்ரூமேனோட மனைவியா வாழ்ந்துட்டு வரேன், ட்ரூமேன் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இன்னொருத்தரை காமிக்கிறாங்க. இவர் பேரு மார்லன். இவர் ட்ரூமேனோட ஃப்ரெண்டா வாழ்ந்துட்டு வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்ச்சியில நாங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம், வேலை செய்யறோம், இந்த நிகழ்ச்சி பொய் இல்ல உண்மைதான். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா எல்லா கதாபாத்திரமும் வரையறுக்கப்பட்டது ட்ரூமேனை தவிர. இப்படி இவங்க எல்லாம் ட்ரூமேன் ட்ரூமேன் சொல்லும்போது யாருப்பா அந்த ட்ரூமேன், எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு நினைக்க தோணுது. அப்போதான் ட்ரூமேனை காமிக்கிறாங்க. இவர் தான் இந்த படத்தோட ஹீரோவும் கூட. அன்றைய காலை பொழுது கண்ணாடி முன்னாடி உட்காந்துக்கிட்டு நம்ம ட்ரூமேன் அவருக்கு அவரே மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. இன்றைய நாள் இனிய நாள், உன்னால முடியும், இன்னைக்கு வேலைக்கு போய் வேற லெவல்ல ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நியாயமா பார்த்தா இது கண்ணாடியே கிடையாது, இது ஒரு கேமரா. ஒரு சராசரி மனிதன் அவனுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்குது என்பதை அவனுக்கே தெரியாம படம் பிடிச்சு ஊர் முழுக்க ஒளிபரப்பு செய்யற ஒரு நிகழ்ச்சி தான் இது. பொதுவா பார்த்தா இது ஒரு பிக் பாஸ் ஷோ மாதிரி தான். என்ன ஒண்ணு, பிக் பாஸ் ஷோல கேமரா முன்னாடி நாம கண்காணிக்கப்படுறோம் என்பது அங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ட்ரூமேனுக்கு இது தெரியாது. அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உண்மையான உலகம். ஏன்னா அவர் குழந்தையா இருக்கும் போதே இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு வரப்பட்டதுனால இது பொய்ன்னு தெரியாது. அப்படியே இந்த நிகழ்ச்சியோட 10,909வது நாள் ட்ரூமேன் வழக்கம் போல அவருடைய வேலைக்கு கிளம்பிடுறாரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. எப்பவுமே இவர் வேலைக்கு போகும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஹாய்னு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு தான் கிளம்புவாரு. அங்க ஒரு பெரியவரும் இருப்பாரு, அவர்கிட்டயும் பாய் சொல்லிட்டு தான் போவாரு. அப்போ ஒரு விஷயத்த நோட் பண்ணீங்கன்னா அந்த பெரியவரோட கையில இருக்கிற குப்பை கூடையில ஒரு கேமரா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு ஷோ அப்படின்றதால அங்க எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கும்ல. ஆனா என்ன ஒண்ணு, இது எல்லாம் நம்மளுக்கு தெரியும், அந்த ட்ரூமேனுக்கு தெரியாது. இவர் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பலான்னு பார்த்தா அப்போ வானத்துல இருந்து புத்துன்னு ஏதோ ஒண்ணு வந்து விழுது. அதை பார்த்த ஹீரோவுக்கு செம ஷாக்கு. அது என்னன்னு போய் எடுத்து பாக்குறாரு. அது என்னன்னா இந்த ஸ்டூடியோ எல்லாம் யூஸ் பண்ற லைட் ஏதோ பிரச்சனை இல்ல, அது கைட்டு கட்டி கீழே விழுந்து இருக்கு. இதை எடுத்து ஹீரோ பாக்குறாரு, என்னவா இது இருக்கும்னு யோசிக்கிறாரு. அப்போன்னு பார்த்து வேலைக்கு டைம் ஆனதுனால அங்க இருந்து கிளம்பிடுறாரு. கார்ல ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது அந்த கார்ல இருக்க கேமரா அவரை போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ எஃப்எம்ல ஒரு நியூஸ் கேட்டுக்கிட்டே அவர் போறாரு. அந்த நியூஸ்ல இன்னைக்கு பயணிகள் விமானம் ஒண்ணு விபத்துக்குள்ளாகி இருக்கு. அதனால அந்த விமானத்துடைய சில உதிரி பாகங்கள் குடியிருப்பு பகுதி விழுந்திருக்கு, நல்ல வேலையா யாருக்கும் எதுவும் ஆகல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா காலையில விழுந்த அந்த லைட்டை ஹீரோ பார்த்துட்டாருல, அதை சமாளிக்க தான் இவங்க இப்படி நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இவரு ஆபீஸ்க்கு போறாரு. அப்போ உள்ள போறதுக்கு முன்னாடி யாரோ ரெண்டு பேர் இவரை தடுத்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு மட்டும் போகலீங்க, இதே சாக்குல ஹீரோ பின்னாடி தெரிகிற சிக்கன் கம்பெனிக்கு ஆட் கொடுத்துட்டு போறாங்க. இது தெரியாம ஹீரோவும் அவங்க கிட்ட ஜாலியா பேசிட்டு ஆபீஸ்க்கு போறாரு. போனவர் யாருக்கும் தெரியாம ஒரு கால் பண்ணி எனக்கு ஃபிஜி அப்படின்ற ஒரு ஐலாண்டுக்கு போகணும் அப்படின்னு அந்த ஐலாண்டோட டீடைல் மொத்தம் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ பார்த்து ஒருத்தன் வந்து ஹீரோ பேசுறத தடுக்கிற விதமா, டேய் இங்க பாத்தியா இருக்கிறதுலயே நம்ம ஐலாண்டு தான் பெஸ்டான ஐலாண்டா அப்படின்னு நியூஸ் பேப்பர்லயே வந்திருக்குடா அப்படின்னு சொல்றான். இதை பார்த்த ஹீரோ, டேய் ஒழுங்கா ஓடி போயிரு, அடிச்சு போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போன்ல அந்த ஐலாண்டை பத்தி கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஐலாண்ட்ல சில்வியா அப்படின்னு யாருன்னா இருக்காங்களான்னு கேட்க அதெல்லாம் யாரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ சோகமா ஆகிடுறாரு, ஏன்னு தெரியல. அப்போ கரெக்டா அங்க வந்து அவருடைய பாஸ் ஒரு ஃபைலை எடுத்து கொடுத்துட்டு நீ இப்போ உடனே ஹார்மர் ஐலாண்டுக்கு போகணும்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோ ஹார்மர் ஐலாண்டுக்கு போகணுமா, எனக்கு இங்கேயே நிறைய வேலை இருக்கு, நீங்க வேணும்னா வேற யாருன்னா அனுப்புங்களேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அவருடைய பாஸோ, இல்ல இல்ல இது ஒரு முக்கியமான ஃபைல், உன்னை தவிர இங்க வேற யாரையும் நம்புற மாதிரி நான் இல்ல, அதனால நீ தான் இங்க இதுக்கு கரெக்டான ஆளு, அதனால நீ தான் போய் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. வேற வழி இல்லாம ஹீரோவும் அந்த ஹார்மர் ஐலாண்டுக்கு போற கப்பல்ல ஏற போறாரு. அப்போ அவர் அங்க மூழ்கும் நிலையில இருக்கிற ஒரு போட்டை பார்த்து பயப்படுறாரு. அப்படி அந்த ஷிப்ல ஏறாம திரும்ப வந்துடுறாரு. ஏன்னு தெரியல. அடுத்த சீன்ல அவர் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து அவங்களோட மனைவி மேரி வராங்க. வந்தவங்க, ஹே ட்ரூமன், இங்க பாத்தியா நம்ம கிச்சன்ல வேலை செய்வதற்காக ஒரு டூலை வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை வச்சு விதவிதமா நம்ம கட் பண்ணலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி அந்த பொருளை காமிக்கிறாங்க. பார்த்தா இதுவும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். இதை பார்த்த ஹீரோ, அதான் வாங்கிட்டல, அப்புறம் எதுக்கு நடுவழி வச்சு கத்திட்டு இருக்க, போய் வீட்டுல வை அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அந்த சீனை கட் பண்ணி அவருடைய ஃப்ரெண்டை காமிக்கிறாங்க. அவர்கிட்ட இவரு புலம்பிட்டு இருக்காரு, எனக்கு இந்த ஐலாண்டு பிடிக்கல, நான் ஃபிஜி அப்படின்னு சொல்ற அந்த தீவுக்கு தான் போக போறேன், அது நம்ம இருக்கிற தீவுல இருந்து நேர் எதிர் திசையில இருக்கு, அங்க போய் நான் நிம்மதியான வாழ்க்கை வாழ போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட மார்லன் ஹீரோவோட மனசை மாற்றுவதற்காக, டேய் நம்ம தீவு நல்ல தீவு தானே, இதை விட்டுட்டு நீ ஏன் அங்க போக ஆசைப்படுற, எதை பத்தியும் யோசிக்காத, வா சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா ஹீரோ எனக்கு வேணாம், நீ வேணும்னா அடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கடற்கரையில போய் உட்கார்ந்து இருக்காரு. அப்போதான் ஒரு பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஹீரோவும் அவரோட அப்பாவும் மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு போட் எடுத்துக்கிட்டு போறாங்க. அப்படி மீன் பிடிச்சிட்டு திரும்பி வரும்போது பெரிய சூறாவளி புயல்ல மாட்டிக்கிட்டு அவங்க அப்பா அங்கேயே கடல்ல விழுந்து இறந்து போயிடுறாரு. இந்த ஒரு நிகழ்வு நம்ம ஹீரோவோட மனசுல ஆழமா பதிஞ்சிருது. இதனாலதான் அவரும் அவரோட பாஸ் சொன்ன வேலைக்கு அந்த போட்ல ஏறி போயிருக்க மாட்டாரு. இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, அந்த சின்ன பிஞ்சு மனசுல பாதிச்ச அந்த சம்பவம் உண்மையானது கிடையாது. அதுவும் ஒரு வரையறுக்கப்பட்ட நிகழ்வு தான். பணத்துக்காக மனிதர்கள் எந்த ஒரு கொடூரமான வேலையும் பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சி. அப்படியே நம்ம ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் மேல மட்டும் மழை பெய்யுமா? அவர் அப்படியே ஷாக் ஆகி என்னடா இது நம்ம மேல மட்டும் மழை பெய்யுதுன்னு ஒண்ணுமே புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, ஸ்டூடியோல ஏதோ ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட், அதனால இவர் மேல மட்டும் மழை பெய்யுது. என்னடா இதுன்னு அவர் சந்தேகப்படுறதுக்கு முன்னாடியே டக்குன்னு ஃபுல்லா மழை பொழிய ஆரம்பிக்குது. அவரும் அதை பெருசா எடுத்துக்காம வீட்டுக்கு போயிடுறாரு. போன ஒரு ஒய்ஃப் கிட்ட போய், இங்க பாரு மேரி, நாம இங்க இருந்து வேற எதனா ஊருக்கு போலாம், புது வாழ்க்கை புது பயணத்தை நாம ஆரம்பிப்போம், எனக்கு என்னவோ இந்த ஊரும் பிடிக்கல அந்த வேலையும் பிடிக்கல அப்படின்னு சொல்ல, இது கேட்ட மாரி என்னங்க விளையாடுறீங்களா, நமக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கு தெரியுமா, வீட்டு லோன் இருக்கு, கார் லோன் இருக்கு, இதையெல்லாம் அடைக்கிறதை விட்டுட்டு வேலையை விடுறேன்னு சொல்றீங்க, இந்த மாதிரி யோசிக்கிறதை எல்லாம் விட்டுட்டு சீக்கிரம் பெட்ரூம்க்கு வாங்க, டைம் ஆகுது, போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க.
உண்மையா இங்க என்ன நடக்குதுன்னா, ஹீரோ இந்த தீவை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சாலே இந்த மாதிரி எதனா சொல்லி இங்கேயே இருக்க வச்சிருவாங்க. ஏன்னா இவர் போயிட்டா அவ்வளவுதானே, இந்த ஷோவே ஸ்டாப் ஆயிடும்ல, அதனாலதான். அப்படி அடுத்த நாள் விடியுது. எப்பவும் போல ஹீரோ வேலைக்கு கிளம்புறாரு. எல்லாருக்கும் ஆய் சொல்லிக்கிட்டு ஆபீஸ்க்கு போறாரு. ஆபீஸ் உள்ள போறதுக்கு முன்னாடி இங்க தான் ஒரு மாற்றம் நடக்குது. அவரோட சின்ன வயசுல இறந்து போன அவரோட அப்பாவை இவர் பாக்குறாரு. இதை பார்த்தா ஹீரோ டக்குன்னு அவர்கிட்ட போய் பேச போறாரு. பொண்ணு பார்த்து அங்க வந்த ஆளுங்க அவரோட அப்பாவை அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. இவரையும் பேச விடாம பண்றாங்க. இவர் எப்படியோ எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அவரை போய் பார்க்கலாம்னு முயற்சி பண்றாரு. ஆனா அதுக்குள்ள அவங்க அப்பாவை தூக்கிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த ஹீரோ ரொம்ப குழம்பி போயிடுறாரு. என்னடா இது, இறந்து போயிட்டாரு நினைச்ச அப்பா திரும்ப வந்துட்டாரேன்னு. உடனே அவர் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம அவரோட அம்மாவை போய் பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாரு. ஆனா இவங்களும் சொந்த அம்மா இல்ல, இவங்களும் ஒரு நடிகை தானே. இதை கேட்டவங்க ஹீரோ எப்படியாச்சும் மனசை மாத்தணும்னு யோசிச்சவங்க, அட நீ வேறப்பா, நீயாச்சும் இந்த ஒரு தடவை தான் உங்க அப்பாவை பார்த்த, ஆனா நான் தினம் தினம் 100 தடவைக்கு மேல அவரை பாக்குறேன். ஏன்னா நாம அவர் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறதால அவர் அடிக்கடி வந்து இப்படிதான் காட்சி அளிச்சுட்டு போவார் அப்படின்னு ஒரு பெரிய பொய்ய சொல்றாங்க. இருந்தாலும் ஹீரோ விடுற மாதிரி தெரியல. இல்லம்மா, நான் உண்மையிலேயே அவரை என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லப்பா உனக்கு உண்மையிலேயே அப்பா ஞாபகம் அதிகம் வந்ததுனால உனக்குள்ள ஏற்பட்ட ஒரு மனக்குழப்பம் தான் இது, அதனால இதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அவனை சமாளிக்க பார்க்க இவரும் அம்மாவே சொல்லிட்டாங்களே அப்போ உண்மையா தான் இருக்கும்னு அவங்க சொன்னதை ஏத்துக்கிறாரு. அடுத்த சீன்ல அவரோட ட்ரங்க் பொட்டியை ஓபன் பண்ணி அதுல அவரோட அப்பா கூட சேர்ந்து இவர் எடுத்துக்கிட்ட பழைய போட்டோ எல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இருக்காத பின்ன அப்பா இல்லாம வாழ்ற பசங்களுக்கு தான் தெரியும் அப்பாவோட அருமை என்னன்னு. இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ்ஸை பாக்குற ஹீரோ அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா கதைப்படி ஆரம்பத்துல அவரோட மனைவி வர வேண்டிய பொண்ணே வேற, அவங்க பேரு லாரன். இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் சைட் அடிச்சுக்கிறது வழக்கம். லாரனுக்கும் ஹீரோவை பிடிக்கும், ஹீரோ லாரனை ரொம்ப பிடிக்கும். அந்த காலேஜ் படிக்கிற டைம்ல மேரியும் இவர் கூட தான் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மேரி ஹீரோ ஒன் சைடா லவ் பண்ற மாதிரி தான் இந்த ஸ்கிரிப்ட் அமைஞ்சிருக்கும். ஆனா ஹீரோவுக்கு லாரனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு நாள் லாரன் கிட்ட எப்படியாச்சும் லவ் சொல்லி ஆகணும்னு ஹீரோ போறாரு. இந்த கதைப்படி பார்த்தா ஹீரோ லவ் சொன்ன உடனே லாரனும் ஓகே சொல்லணும். அப்படியே இவங்களும் இவரோட மனைவி ஆகி இருப்பாங்க. ஆனா அங்க நடந்தது வேற ஒண்ணு. அங்க போனவர் அவங்க கிட்ட லவ் சொல்லிட்டு எங்கன்னா நம்ம காஃபி ஷாப்புக்கு போலாமான்னு கேட்க அவங்க மெதுவா அவர்கிட்ட வந்து இங்க நம்ம எதுவும் பேச வேணாம், வெளியே போய் பேசலாம்னு சொல்ல எப்போ போலாம்னு இவர் கேட்க இப்பவே போலாம் அப்படின்னு எழுதி மட்டும் காமிக்கிறாங்க. இவங்களும் உடனே நைஸ் போல அங்க இருந்து கிளம்பி பீச்சுக்கு போறாங்க. உண்மையிலேயே என்னாச்சுன்னா லாரன் ஹீரோவை காதலிக்கிற மாதிரி நடிக்க வந்து இப்போ உண்மையிலேயே அவர் காதலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவர் இங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறத சொல்லி இங்க இருந்து அவர் கூட்டிட்டு போறது தான் அவங்க தனியா இங்க வந்து இருக்காங்க. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஷோவோட டைரக்டர் லாரனை கூப்பிட்டு வர ஆள் அனுப்புறாரு. வந்தவர் லாரனை வலுக்கட்டாயமா வலிச்சுக்கிட்டு போக அப்போ கிடைக்கிற கொஞ்ச டைம்ல இங்க பாரு ட்ரூமேன், உன்கிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் பொய்யானது. உன்னை எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என் பேர் கூட லாரன் கிடையாது, என் பேர் சில்வியா. இந்த மண்ணு கூட இங்க ஒரிஜினல் கிடையாது. நீ தயவு செஞ்சு இதுல இருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க இதை கேட்ட லாரனோட அப்பா இவ சொல்றதெல்லாம் நம்பாத, இவளுக்கு கொஞ்சம் மூல வளர்ச்சி இல்லாதனால இந்த மாதிரி நிறைய பேரை இங்க கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சில்வியாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அவரோட வாழ்க்கையில மேரி வராங்க. அவங்க கூட கல்யாணம் ஆகுது. இதனாலதான் ஹீரோ ஃபிஜி அப்படின்ற ஐலாண்டுக்கு போகணும்னு எப்பவுமே ஆசையும் படுவாரு. இந்த கதையெல்லாம் இப்போ இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் ஒருத்தங்க கூட இருக்க அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. ஹீரோ வழக்கம் போல ஆபீஸ்க்கு போகும்போது அவரு கேட்டுக்கிட்டு போற எஃப்எம்ல வழக்கத்துக்கு மாற வேற விஷயங்கள் கேக்குது. ட்ரூமேன் இந்த வழியா வரான், இன்னும் 5 நிமிஷத்துல செட்டுக்கு வந்து சேர்ந்துருவான், சீக்கிரம் எல்லாம் தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஹீரோவுக்கு மேலும் சந்தேகம் அதிகமாகுது. வாழ்க்கையிலே முதல் முறையா அங்க இருக்க யார்கிட்டயும் பேசாம எல்லாரையும் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த வாட்டி ஆபீஸ்க்கும் வேலைக்கு போகாம அங்க இருக்க பக்கத்து பில்டிங்குள்ள போறாரு. இவர் வந்ததை பார்த்து அங்க இருக்க எல்லாரும் ஷாக் ஆகி அவர் அங்க இருந்து வெளியே அனுப்ப முயற்சி பண்றாங்க. அதுக்குள்ள ஹீரோ அங்க இருக்க லிப்ட் பட்டனை அழுத்த அந்த லிப்ட் ஓபன் ஆகுது. கடைசியில பார்த்தா அது லிப்டே கிடையாது, அது ஒரு ரூம். இங்க வேலை செய்யறவங்க எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுக்கிற இடம். இதை ஹீரோ பார்த்துட்டு அங்க இருக்க எல்லாரும் அவரை வெளியே தூக்கிட்டு வந்து விட்டுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு மேலும் சந்தேகம் வலுப்பெறுது. உடனே ஹீரோ என்ன பண்றாருன்னா அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட போய் இங்க நடக்கிற எல்லா விஷயமும் சொல்றாரு. ஆனா ஹீரோவுக்கு தெரியாதுல்ல அவருடைய நண்பரும் ஒரு பொய்யான ஆளுன்னு. இதை கேட்ட அவரோட நண்பன், டேய் என்னடா உளறிட்டு இருக்க, இப்படி நான் வேலை செய்யும் போது இங்க வந்து பேசாத, ஓனர் திட்டுவாரு, அதனால நம்ம ஈவினிங் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க இருந்து அனுப்பிடுறாரு. ஈவினிங் ஆகுது. ரெண்டு பேரும் இதை பத்தி பேசிட்டு இருக்க அப்ப ஹீரோவோட ஃப்ரெண்டு, நீ சொல்றது எங்கன்னா நம்புற மாதிரி இருக்கா, இங்க இருக்க எல்லாரும் நடிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அப்ப டெய்லியும் உதிச்சு மாதிரி இருந்த சூரியன் அந்த நிலவு இது எல்லாம் கூட பொய்யா இருக்குமா என்ன அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஹீரோ அப்பதான் கொஞ்சம் அமைதியாகிறாரு. ஆமாடா நண்பா, நீ சொல்றதும் உண்மையா தான் இருக்கும், நான் தான் ஏதோ ஏதோ கற்பனை பண்ணிக்கிறேன் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வீட்டுக்கு போயிடுறாரு. அங்க போனவரை உட்கார வச்சுட்டு அவரோட பழைய போட்டோ எல்லாத்தையும் அவர்கிட்ட காமிச்சிட்டு குழப்பத்துல இருக்கிற அவரை வெளியே கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அப்போ அவரு அதுல இருக்கிற போட்டோ எல்லாத்துலயும் ஏது ஏதோ குறைய கண்டுபிடிச்சிட்டு இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களை சமாளிக்க முடியாத அவங்க எங்களுக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இவரு மட்டும் தனியா அந்த ஆல்பத்தை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய கல்யாண போட்டோல மேரி அவங்களோட விரல்களை ஒரு மாதிரி மடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா இது ஒரு பொய்யான கல்யாணம்னு அர்த்தம். இதை பார்த்த ஹீரோக்கு இன்னும் அவருடைய சந்தேகம் அதிகமாகுது. இந்த முறை யாரு என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது, என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னு நானே கண்டுபிடிக்கிறேன்னு முடிவு பண்றாரு. அடுத்த நாள் விடியுது. மேரி ஒரு நர்ஸ் அப்படின்றதால காலையில கடகடன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புறாங்க. அப்போ ஹீரோ மேரியை பார்த்து, இன்னைக்கு நீ வேலைக்கு போகாத, நாம இந்த தீவை விட்டுட்டு வெளியே போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு சொல்ல இதை கேட்ட மேரி ஷாக் ஆகி, அச்சோ அதையெல்லாம் என்னால முடியாதுப்பா, எனக்கு இன்னைக்கு முக்கியமான ஆபரேஷன் இருக்கு, என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து தப்பிச்சா போதுண்டா சாமின்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த முறை கண்டிப்பா நான் விட போறது இல்லைன்னு நினைச்ச ஹீரோ ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியாம அங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ரியலாவே இந்த ஹாஸ்பிட்டலும் ஒரு செட்டு தான். அதனால ஹீரோ வந்ததை பார்த்த அங்க இருக்க எல்லாரும் மிரள ஆரம்பிக்கிறாங்க. கூடவே அவர் எப்படியாச்சும் வெளியே அனுப்புங்க அப்படின்னு ஒரு தகவல் வர எல்லாரும் அவரை தடுக்க என்னென்னவோ முயற்சி பண்றாங்க. ஆனாலும் எந்த பயனும் இல்லை. நேரா ஆபரேஷன் ரூமுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வந்த போலீஸ் இப்படி எல்லாம் இங்க நின்று வேடிக்கை பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவரை கூட்டிட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு நினைச்ச ஹீரோ ஃபிஜி ஐலாண்டுக்கு போற பிளைட்டுக்கு டிக்கெட் வாங்க போறாரு. ஆனா அவங்க டிக்கெட் எல்லாம் புக் ஆயிடுச்சு, நீங்க வேணும்னா அடுத்த மாசம் வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவங்க போய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ பிளைட் இல்லைன்னா என்ன, பஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பஸ் டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ல ஏறி உட்கார்றாரு. பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இனிமே ஒரு இன்ச்சு கூட நகராதுன்னு சொல்லிட்டு டிரைவர் அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கு மேல ஹீரோ என்ன பண்ண போறாருன்னு இந்த நிகழ்ச்சியை பாக்குற ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோ இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நேரா அவரோட கார்ல ஏறி போய் உட்காந்துட்டு இருக்க அதே நேரம் மேரி வராங்க. அவங்களையும் காருக்குள்ள கூப்பிட்டு ஹீரோ ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க பாரு மேரி, நான் இனிமே இங்க இருக்க போறது இல்ல, ஃபிஜி ஐலாண்டுக்கு தான் போக போறேன், அதுவும் கார் எடுத்துக்கிட்டு நீயும் என் கூட அங்க வந்துருன்னு சொல்லி வேகமா அங்க இருந்த காரை எடுத்துக்கிட்டு போறாரு. இவர் இப்படி பண்றதை பார்த்த மேரிக்கு ஒண்ணுமே புரியல. சீட்டு பின்னாடி இருக்க கேமராவை பார்த்து ஹெல்ப் கேட்கறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க டைரக்டர் அவர் போற வழி ஃபுல்லா காரை நிறுத்தி டிராபிக் ஜாம் மாதிரி ஒரு விஷயத்த உண்டு பண்றாரு. இதை பார்த்த ஹீரோ எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் இவங்க பண்ணுவாங்கன்னு சொல்ல இதை கேட்ட மாதிரி என்னங்க டிராபிக் ஜாம் நடக்கிறது என்பது சாதாரணமான விஷயம், அதுக்கு போய் எங்க இப்படி பண்றீங்கன்னு சொல்ல, ஆனா அப்போ கூட விட்டு கொடுக்காத ஹீரோ எப்படியோ அவங்களை ஏமாத்திட்டு தீவை விட்டுட்டு வெளியே போற பிரிட்ஜு கிட்ட வந்து நிக்கிறாரு. என்னடா இவரு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு இங்க வந்து இப்படி நிக்கிறானேன்னு பார்த்தா சின்ன வயசுல அவரோட அப்பா தண்ணியில இறந்து போனது ஞாபகம் வருது. அந்த பிரிட்ஜை தாண்டி போக அவரால் முடியல. ஒரு வித பயம். அவர் பிரிட்ஜை தாண்டி போகாத போகாதுன்னு சொல்லி சொல்லுது. அப்போ திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, கண்ணை மூடிக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த பிரிட்ஜை தாண்டி போறாரு. போற வழியெல்லாம் அவரை தடுக்கிறதுக்கு நெருப்பெல்லாம் கொளுத்தி விடுறாங்க. அப்போ கூட அவர் வண்டி நிறுத்தாம போயிடுறாரு. அடுத்து இவரை தடுக்க பெரிய சட்டை பொண்ணு போடுறாங்க. போற வழியில நிறைய போலீஸை நிறுத்தி வச்சுட்டு இங்க காட்டுக்கு உள்ள இருக்க நியூக்ளியர் பிளான்ட்ல தீ விபத்து ஏற்பட்டதுனால இனிமே இந்த பக்கமா நீங்க யாரும் போக முடியாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்ல, ஹீரோவும் அதை உண்மை நம்பி சரி ஓகே இதெல்லாம் உண்மைதான் போல, நாம தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு திரும்ப போலான்னு ஒரு முடிவு பண்றாரு. அப்போன்னு பார்த்து இந்த போலீஸ் அவர்கிட்ட பாய் மட்டும் சொல்லாம பாய் ட்ரூமேன் அப்படின்னு சொல்லிட அவ்வளவுதான். மறுபடியும் ஹீரோவுக்கு சந்தேகம் வந்துடுது. இரு இரு, இவங்களுக்கு எப்படி என் பேர் தெரிஞ்சது? அப்போ இதுவும் ஒரு செட்டப் தான் போலன்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடி போயிடுறாரு. இவரை பின்னாடியே துரத்திக்கிட்டு போய் எப்படி அவரை பிடிச்சிடுறாங்க. அவரை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. ஏற்கனவே சம குழப்பத்துல இருக்க ஹீரோ கிட்ட போய், மேரி ஏங்க உங்களுக்கு சோர்வா இருந்தா இந்த காப்பி குடிங்க, 100% சுத்தமான காப்பி விதைகளால் உருவாக்கப்பட்டதுன்னு அங்க ஒரு விளம்பரத்தை போட ஏற்கனவே செம்ம கடுப்புல இந்த ஹீரோ செம்ம கத்து கத்துறாரு. நான் இங்க என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சரி காப்பி குடிக்கிறீங்களான்னு கேட்டா ஓகே, அது என்ன அந்த காப்பியை விளம்பரம் பண்ற மாதிரி கேக்குற, நீ பண்றது எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, ஒருவேளை நீயும் என்ன ஏமாத்துறியோ அப்படின்னு சொல்லிட்டு மேரியை பார்த்து கேட்க, இவர் இப்படி பண்றதை பார்த்த மேரிக்கு பயம் வர ஆரம்பிக்குது. உடனே அங்க இருக்க கத்தி எடுத்து அவரை கிட்ட வராதீங்க ட்ரூமேன், வந்தா குத்திருவேன்னு சொல்லி பயமுறுத்தி பாக்குறாங்க. ஆனா இதுக்கு கொஞ்சம் கூட பயப்படாத நம்ம ஆளு அந்த கத்தியை புடுங்கி அவங்க கழுத்துலயே வச்சு மிரட்டுறாரு. இந்த வாட்டி பயங்கரமா பயந்து போன மேரி யாருன்னா வந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்த, இதை கேட்ட ஹீரோவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. ஏ இப்ப யாருக்கிட்ட பேசுறேன், யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்ட, அப்போ இங்க யாரோ இருக்காங்க தானே, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க உடனே சுதாரிச்ச மாரி ஏங்க நான் கடவுள்கிட்ட ஹெல்ப் கேட்டேங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இதே நேரம் கரெக்டா அங்க ஹீரோவோட ஃப்ரெண்டு கையில பீர் பாட்டிலோட வர இவரை பார்த்த மாரி ஓடி போய் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு, இங்க பாருங்க உங்க ஃப்ரெண்டு என்ன கொல்ல வராரு, என்ன அவர்கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்பாடி என்னை எப்படியாச்சும் இவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வெளியே கொண்டு போய் விட்டுறா, உனக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லி கெஞ்ச, அப்படி அந்த சீனை கட் பண்ணி எப்பவும் வழக்கம் போல இவங்க சந்திக்கிற இடத்துக்கு ஹீரோவை கூட்டிட்டு போறாரு மார்லின். டேய் நண்பா உனக்கு என்ன ஆச்சு, ஏன் நீ இப்படி பண்ற, உன் நண்பன் நான் சொல்லியுமா நீ நம்ப மாட்டேன், நானும் நீ இப்போதைக்கு ஃப்ரெண்டா, அதாவது 7 வயசுல இருந்து நம்ம ஃப்ரெண்டுடா, சொன்ன புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஹீரோ இங்க பாரு மார்லின், இப்போ கொஞ்ச நாளாவே என்னை சுத்தி நடக்கிற விஷயம் எல்லாம் பொய் மாதிரி தெரியுது, எல்லாருமே என்ன ஏமாத்துற மாதிரி இருக்கு, எதுவுமே உண்மை இல்லாத மாதிரி தெரியுது, ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பாத்தீங்கன்னா மார்லின் ஹீரோ அமைதிப்படுத்துவதற்காக பயங்கரமான எமோஷனலா பேசுறான். என்னடா இவன் இப்படி பேசுறான்னு பார்த்தா இவன் பேசுற டைலாக் எல்லாம் தானா பேசல, ஷோக்கு வெளியே இருந்து டைரக்டர் சொல்லி கொடுக்க அதை இவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு ஐடியா பண்ற டைரக்டர் இனி இவன் இந்த மாதிரி யோசிக்க கூடாதுன்னு ஒரு விஷயத்த பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த குழப்பம் எங்க இருந்து உருவாச்சு, அவங்க அப்பா உயிரோடு பார்த்ததுல இருந்து தானே. இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஒரு விஷயத்த பண்றாரு. அப்போ மார்லின் மூலமா இங்க பாரு ட்ரூமேன், உனக்கு இந்த குழப்பம் எங்க இருந்து ஆரம்பிச்சது, உங்க அப்பாவை பார்த்ததுல இருந்து தானே, கொஞ்சம் அப்படியே திரும்பி பாரு, உனக்காக நான் கஷ்டப்பட்டு உன்னோட அப்பாவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, அவ்வளவுதான். அப்பாவை பார்த்த ஹீரோவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நேரா அவரோட அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. இவ்வளவு நாளா என்னை விட்டுட்டு எங்க எங்கப்பா போனீங்க, நான் நீங்க இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இனி நீங்க என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்ல அவங்க அப்பாவும் பதிலுக்கு என்னை மன்னிச்சுட்டு ட்ரூமன், இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன் உன்னை விட்டுட்டுன்னு சொல்லி அழ இதை நேரலையா பாத்துக்கிட்டு இருக்க மக்கள் எல்லாரும் அவங்க அப்பாவே திரும்பி வந்த மாதிரி அவ்வளவு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவ்வளவுதான், ஹீரோவுக்கு சந்தேகம் தீர்ந்து போகுது. இந்த ஷோவும் செம ஹிட் ஆகுது. இந்த மாதிரி ஐடியா பண்ண அந்த டைரக்டரை அவருடைய டீம் மேட் எல்லாரும் பாராட்டி தள்ளுறாங்க. இப்போ நடந்த விஷயத்தால எல்லாரும் சந்தோஷமா இருக்கு. சில்வியாவுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும் ஹீரோவை எல்லாரும் யூஸ் பண்றாங்கன்னு. இப்போ இந்த ஷோ செம ஹிட் ஆனதுனால அந்த ஷோவோட டைரக்டர் இன்டர்வியூக்கு கூப்பிட்டு பேசுறாங்க. அதுல அந்த ட்ரூமேன் சின்ன வயசுல இருந்து வாழ்ந்த இப்போ வாழ்ந்துட்டு வர வாழ்க்கை எல்லாமே ஒரு செட்டுக்குள்ளதான். இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் பாத்தீங்களா? ஒரு மிருகத்தை அடைச்சி வச்சு வேடிக்கை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு வராங்க. இந்த ஷோ அமெரிக்கால மட்டும் இல்லைங்க, இந்த உலகம் முழுக்க ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. அப்போ அந்த டைரக்டர் கிட்ட மக்கள் யார் வேணாலும் கால் பண்ணி பேசலாம்னு சொல்ல கரெக்டா இந்த டைம் யூஸ் பண்ணி சில்வியா கால் பண்ணி பேசுறாங்க. சாரி சண்டை போடுறாங்க. உங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்குதா? உங்க தேவைக்காக உங்க சேனல் டிஆர்பிக்காக நீங்க சம்பாதிக்கணும் என்பதற்காக ஒரு தனி மனிதனை இப்படி போட்டு அடைச்சி வச்சு கொடுமை பண்றீங்களே, இது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல இதை கேட்ட சில ஆடியன்ஸ் சில்வியா சொல்றதை ஏத்துக்கிறாங்க. ஆனா பல பேர் ட்ரூமேன் ஷோ வேணும்னு ஆசைப்பட அதுக்கு ஏற்றாற் போலவே இந்த ஷோவும் கண்டினியூ ஆகுது. இத்தனை நாள் சந்தேகத்தோட இருந்த ட்ரூமேன் சந்தேகம்லாம் போய் இப்போ எப்பவும் போல நார்மல் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுட்டான். இப்படி இந்த ஷோவும் நார்மலா போக அப்ப திடீர்னு ஒரு நாள் காலையில 7 மணிக்கெல்லாம் எழுந்துக்க வேண்டிய ஹீரோ இன்னைக்குன்னு பார்த்து எழுந்துக்கவே இல்லை. டைரக்டருக்கு சந்தேகம் வருது. மார்லினை போய் பார்க்க சொல்றாரு. சந்தேகப்பட்ட மாதிரி எங்க ட்ரூமேன் இல்ல. அவ்வளவுதான், இந்த விஷயம் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த ஷோவையே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட 25 வருஷம் ஸ்டாப் ஆகாம ஓடிட்டு இருந்த ஷோ முதல் முறையா ஸ்டாப் ஆகுது. இதனால இதை பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் எல்லாம் செம்ம கடுப்பாகிறாங்க. இந்த கேப்பை யூஸ் பண்ணி டைரக்டர் ட்ரூமேனை தேட சொல்லி அந்த தீவுல இருக்க மொத்த பேரையும் அனுப்புறாரு. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொத்துக்கிட்டு ஹீரோவை இன்ச் இன்ச்சா தேடி போறாங்க. எவ்வளவு தேடியும் ஹீரோ கிடைக்கல. என்னடா இது, இவ்வளவு பெரிய செட்டுல அவன் எங்க போய் தான் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு டைரக்டர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சவரு கடல் பக்கமா அவனை தேடுனீங்களா அப்படின்னு கேட்க அவனுக்கு தான் தண்ணினால பயமாச்சே, அவன் ஏன் அங்க போக போறான், அதனால நாங்க அவனை தேடல அப்படின்னு சொல்ல உடனே இதை கேட்ட டைரக்டர், டே முட்டா பசங்களா, முதல்ல கடல் பக்கமா இருக்க கேமராவை செக் பண்ணி பாருங்கடா அப்படின்னு சொல்ல அங்க பார்த்தா நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஒரு பாய்மர கப்பலை எடுத்துக்கிட்டு கடல் உள்ள போறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டைரக்டர் அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியாம ஷாக் ஆகி நிக்கிறாரு. அதே நேரம் பார்த்து இந்த ஷோவுக்கு ஸ்பான்சர் பண்ற ஸ்பான்சர் அங்க வந்துடுறாங்க. வந்தவங்க ஒழுங்கா அந்த ஷோவை லைவ்க்கு கொண்டு வாங்க, ஏன்னா இதால எங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாம டைரக்டரும் அந்த ஷோவை லைவ் டெலிகாஸ்ட் பண்றாரு. உலகமே பார்க்க நம்ம ஹீரோ ஜாலியா அந்த கப்பல்ல சில்வியாவோட போட்டோவை கையில வச்சுக்கிட்டு அந்த தீவை விட்டு தப்பிக்க பாக்குறாரு. இவர் இப்படி பண்றதை சில்வியா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா ரோமன் வா, உன்னால முடியும் அப்படின்னு சொல்ல சில்வியா மட்டுமல்ல இந்த உலகமே ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு அவரோட காதலி கூட சேரக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா டைரக்டர் மட்டும் இது பிடிக்கல. இப்ப ஹீரோ வெளியே போயிட்டா இந்த ஷோவே காலி ஆயிடும்ல, அப்படி ஆகக்கூடாதுன்னு டைரக்டர் ஒரு ஐடியா பண்றாரு. அது என்னன்னா அந்த கடல்ல பெரிய சூறாவளி காற்று அடிக்கிற மாதிரியும் அலைகள் எல்லாம் பெருசு பெருசா வர மாதிரியும் செட் பண்ண சொல்றாரு. இவங்களும் பாஸ் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பண்றாங்க. ஆனா என்னதான் அப்படி பண்ணாலும் ஹீரோ திரும்பி வர மாதிரி தெரியல. செத்தாலும் இங்கே சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூறாவளி காற்றை எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இருக்க டைரக்டர் இன்னும் கொஞ்சம் அதிகமா ஏத்துங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமா சூறாவளி காத்த வர வைங்க அப்படின்னு சொல்ல இவருடைய பண்றதை பார்த்த ஸ்பான்சர் தயவு செய்து இதெல்லாம் நிறுத்துங்க, ஏன்னா இவன் லைவ்ல செத்து போயிட்டா அதனால பெரிய பிரச்சனை நமக்கு வரும் அப்படின்னு சொல்ல, ஆனா அதுக்கு அந்த டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, இவன் பிறந்ததே மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு தான், அதனால இவன் சத்தாலும் இங்கேயே சாகட்டும், நான் விட போறது இல்லை அப்படின்னு இவர் ஒரு பக்கம் விடாப்படியா இருக்க, இவர் இப்படி பண்ண பண்ண ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த கப்பலும் அந்த சூறாவளி காற்றோட வேகம் தாங்காம கடல்ல மூழ்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க அந்த டைரக்டரும் ஒரு மாதிரி கஷ்டமாகுது. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாத்தையும் நிறுத்துங்க, சூரியனை வர வைங்க, அவன் இங்க இருந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹீரோவும் கொஞ்ச தூரம் போட்ல போயிட்டே இருக்காரு. அப்போ திடீர்னு அவருடைய கப்பல் எதிலையோ முட்டி நிக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு பார்த்தா அது வானம் மாதிரி இருக்க ஒரு செவுரு. அதை அப்படியே தொட்டு பாக்குறாரு. அப்போ அங்க சில படிக்கட்டுகள் வருது. அது மேல ஏறி போறாரு. அப்போ அங்க ஒரு கதவு திறக்குது. அதுக்கு உள்ள அப்படியே போறாரு. அதோட படத்தையும் முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். இன்னொரு படத்தில் நாம சந்திப்போம்.